நாயகி மேடையேற்றுவதற்கு முன் அவரை பற்றிய ஒரு குறிப்புடன் அவரை நாங்கள் மேடைக்கு அழைக்க போகிறோம். குறித்த விருது பரிசு குறிப்பை தற்போது நான் அறிவிக்க விழா நாயகி மேடைக்கு அழைக்கிறோம். வேர்ச்சொல் தலித் இலக்கிய விருது 2024 எழுத்தாளர் பாமா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. 1958ஆம் ஆண்டு தென் தமிழகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகிலுள்ள வா புதுப்பட்டியில் பாமா பிறந்தார். தலித் பெண் எனும் இரண்டு அடையாளங்கள் சார்ந்து முன்னோடியான படைப்புகளை வழங்கியிருக்கும் தமிழ் எழுத்தாளராக திகழ்கிறார். வலிந்த எழுத்துப்போக்கு எதனையும் மேற்கொள்ளாமல் தானறிந்த வாழ்க்கையை தானறிந்த மொழியில் இயல்பாக எழுதத் தொடங்கியவர் பாமா. அந்த வகையில் தமிழுக்கு புதிய உலகையும் புதிய மொழியையும் அறிமுகப்படுத்தினார். அவர் எழுதி 1992ஆம் ஆண்டு வெளியான கருக்கு என்ற தன் வரலாற்று தன்மை கொண்ட நாவலே தமிழ் தலித் இலக்கியத்திற்கு கட்டியம் கூறியது. தலித் இலக்கியம் என்பதற்கான அழகியலையும் அதுவே கட்டமைத்தது. அதற்கு பிறகு பல்வேறு முக்கிய தலித் படைப்புகள் தமிழில் வெளியாகி இருப்பினும் கருக்கு தனக்கான கவனத்தை எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் உறுதிப்படுத்தியது. தலித் இலக்கியம் தன் வரலாற்றின் வழி உருக்கொள்வது என்பதற்கான உதாரணமாகவும் கருக்கு நாவலே அமைந்தது. பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதோடு கல்வி புலங்களிலும் தலித் இலக்கிய வகமைக்கான பிரதியாக அது மாறியிருக்கிறது. ஆங்கில இலக்கியத்தின் உயரிய விருதுகளுள் ஒன்றான கிராஸ்வேர்டு விருதையும் கருக்கு பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து சங்கதி, வன்மம், மனுசி ஆகிய நாவல்களையும் கிசும்புக்காரன், கொண்டாட்டம், ஒரு தாத்தாவும் எருமையும் போன்ற சிறுகதை தொகுப்புகளையும் பாமா எழுதினார். தொடக்க காலத்திலிருந்து குறிப்பிட்ட வர்க்க சாதி பின்னணியை கொண்டதாகவே அமைந்திருந்த தமிழிலக்கிய உலகை பாமாவின் படைப்புகள் தாட்சண்யம் என்று உடைத்து காட்டின. அவர் காட்டிய உலகமும் மொழியும் வாசகர்களை மட்டுமல்லாது அதுவரை எழுதியவர்களையும் ஒரு கணம் திகைக்க வைத்தது. என்னுடைய கதை என்னுடைய மக்களின் கதை என்று தயங்காமல் அறிவித்தன அவர் படைப்புகள். முன்பு போலவே எழுதி கொண்டிருக்க முடியாது என்ற நிர்பந்தத்தை தமிழிலக்கிய உலகில் உருவாக்கின அவர் எழுத்துக்கள். எளிய கதைகள் போல் தோற்றமளிக்கும் பாமாவின் எழுத்து வழக்கமான எழுத்து அல்ல. அவை காட்டும் உலகம் பிரம்மாண்டமானவை. சிறிய வாக்கியங்கள், பேச்சு நடை, கதை சொல்லும் உத்தி பொதுவில் பிரயோகிக்க முடியாதவை என இலக்கிய உலகம் தவிர்த்து வந்தவற்றை படைப்பில் கொண்டு வந்தவர் பாமா. படைப்பிற்குள் கதையை தாண்டி எந்த எழுத்து பிரயத்தனத்திலும் அவர் ஈடுபட்டதில்லை. கூடுதலான விவரணையில் ஈடுபடாமல் உரையாடலாக கதைகளை நகர்த்திச் செல்வது அவர் பாணி. இதனாலேயே அவர் எழுத்து தன் வரலாற்று தன்மை கொண்டதாக அறுதியிடப்படுகிறது. தமிழில் புதுப்போக்காக அறியப்பட்ட வட்டார இலக்கியத்திற்குள் சொல்லப்படாதிருந்த நுட்பமான அதிகார அடுக்குகளையும் பாமாவின் எழுத்து போட்டுடைத்து என்பது குறிப்பிடத்தக்கது.
கருக்கு தலித் என்னும் அடையாளத்தை பேசியது என்றால் சங்கதி பெண் எனும் அடையாளத்தை பேசியது. அவருடைய சிறுகதைகள் சிறிய உலகம், சிறிய சம்பவங்கள் என்பவற்றின் கீழ் படிந்துள்ள நுட்பமான அதிகார கண்ணிகளை கோட்பாடுகளின் துணையில்லாமல் வரைந்து காட்டின. சிறுவர்களின் மனவுலகம், சூழல் குறிப்புகள் சார்ந்த அவரது கதைகள் தமிழுக்கு புதிது. பாமாவின் எழுத்தைப் போலவே அவர் வாழ்க்கையும் ஒரு செய்தியாக இருக்கிறது. தென் தமிழக கிராமம் ஒன்றின் எளிய தலித் குடும்பத்தில் பிறந்து கல்வியை துணையாக கொண்டு போராடி மேலெழுந்து அடையாளம் பெற்றிருக்கும் அவர் பெண்களுக்கான முன்மாதிரியாகவும் திகழ்கிறார். தன் வாழ்நாள் எழுத்துப் பணிகளுக்காகவும் தலித் பெண் ஒருவரின் முன்னுதாரணமான வாழ்விற்காகவும் பாமா அவர்களை பாராட்டி வானம் கலை திருவிழாவின் தலித் கலை இலக்கிய கூடுகைக்கான வேர்ச்சொல் 2024 விருதை வழங்கி பெருமை கொள்கிறது நீலம் பண்பாட்டு மையம். இந்த கரவொலியுடன் பாமா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி. இயக்குனர் பா.இரஞ்சித் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். Claps for Ranjith who made this again and again.
என்ன பிளான்?
இல்லை, இப்போ நூல் வெளியிடுறது இல்லை, நன்றி.
எத்தனை பேர்?
தற்போது எழுத்தாளர் பாமா அவர்கள் குறித்து பல்வேறு ஆளுமைகள் எழுதின தொகுப்புகளை ஒரு புத்தகமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். தமிழ் இலக்கியத்தின் திசைவழி என்கிற அந்த புத்தகம் தற்போது வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகத்தை இயக்குனர் பா.இரஞ்சித் அவர்கள் வெளியிட 3 சிறப்பு விருந்தினர்கள் இந்த புத்தகத்தை பெற நமக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் உரையாற்றும் போது அவர்களுடைய குறிப்பை நான் வாசிக்கிறேன். இப்போ அவங்க 3 பேரையும் நான் மேடைக்கு அழைக்கிறேன். முதலாவதாக பேராசிரியர் சூ.ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி. அடுத்ததாக பேராசிரியர் ஜே.சுடர்விழி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக கவிஞர் சுகிர்தராணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். முக்கியமாக இந்த நூலை பல்வேறிடம் பேசி தொகுத்த எழுத்தாளர் ஆ. ஜெகநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி. புத்தகம் நூல் வெளியிட போகிறோம். இந்த நூலை நீங்கள் கட்டாயம் வாங்கி வாசிக்கணும். ஏன்னா பாமாவுடைய படைப்புகள் குறித்து பல்வேறு அவதானிப்புகளை தொகுத்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம்.
ரஞ்சித் அவர்கள் வெளியிட
இந்த நூலை இயக்குனர் pa.இரஞ்சித் அவர்கள் வெளியிட சிறப்புரை ஆற்ற இருக்கும் மூன்று நேயர்களும் மற்றும் எழுத்தாளர் பாமா அவர்கள் கூட சேர்ந்து பெற்றுக்கொள்கின்றனர். ஜெகநாதன் கூட இருங்க. நீலம் இதழின் ஆசிரியர் வாசுகி பாஸ்கர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். ப்ளீஸ். வாசுகி பாஸ்கரும் அதில் இணைந்து பணியாற்றிருக்காரு. நன்றி, நன்றி. Thank you so much Jeganathan, ரொம்ப நன்றி. மிக முக்கியமான ஒரு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஓகே ஓகே. ரொம்ப ஒரு நிகழ்வான நிறைய தருணங்களை உள்ளடக்கி இந்த நிகழ்வு இருந்தது. எனக்கு இப்போ சில விஷயங்கள் ரீகலெக்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா, நீலம் இதழ் வந்து முதல் முறை முதல் இதழாக நாங்கள் ஆரம்பிக்கும்போது அந்த முதல் இதழுடைய பேட்டி, ஒரு நெடும் பேட்டி யாருடையது வரணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணும்பொழுது பாமா அவர்களுடைய தான் வரணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ பாமா அவர்களுடைய பேட்டியை தான் போயிட்டு எடுக்க முடிவு பண்ணும்போது பாமா அவர்களுடைய தொகுப்புகளை, நாவல்கள், சிறுகதைகளை நான் வந்து வாசித்தேன். அதை வாசிச்சுட்டு நானும் வாசுகி பாஸ்கரும் தான் போய் அவங்கள போய் நேரில் போய் பேட்டி கண்டோம். நிறைய கேள்விகள் கேட்டோம். ஸோ இறுதியாக நான் ஒரு கேள்வி அவங்கள ரொம்ப சரி கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். அந்த அவங்க வீடு ரொம்ப பெரிய வீடு, நாங்கள் போன வீடு. அவங்க மட்டும் தனியாக இருந்தாங்க. வீடு முழுக்க ஒரு புத்தகங்கள் இருந்தது. கடைசியாக ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். நான் உங்கள் வாழ்க்கையில், நான் ரொம்ப தயக்கமாக தான் கேட்டேன், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் ஆரம்பத்திலேருந்து இந்த கட்டம் வரைக்கும் தனிமை உங்கள் கூடவே இருக்கா? இந்த தனிமை எப்படி நீங்கள் வந்து வெல்றீங்க, எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். இந்த லோன்லினஸ்ஸை அவங்க அப்படியே இந்த ஒரு மாதிரி அப்படி காலாட்டிட்டு அப்படி பார்க்குற மாதிரியே என்னை பார்த்தாங்க. ஆக்சுவலாக சரி ஏதோ கலாய்க்க போகிறாங்கன்னு தான் நினச்சேன் நான். It is not a loneliness, it is a solitude அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. அது ஒரு ஏன்னா அந்த டைமில் எனக்கு இந்த மாதிரிலாம் புரிஞ்சு நான் கை தட்டலாம் அப்படியே அமைதியாக பார்த்துன்னு இருந்தேன். எனக்கு அந்த அர்த்தம் புரியல. வாசுகி பாஸ்கர் தான் சிரிச்சார். நான் அப்புறம் வெளில வந்து அவர்கிட்ட கேட்டேன், ஏன் சாலிட்யூட்னா அப்படின்னா அது வந்து அது ஆக்சுவலாக அவருக்கும் தெரில. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, நான் உண்மையாலுமே அப்போ அதை கூகுளில் போய் தேடின போது தான் எனக்கு அது அர்த்தம் தெரிஞ்சது. அது என்னன்னா ஏகாந்தம். ஏகாந்தம்ன்றது தான் அதுக்கான சரியான சொல். இன்னும் நெருக்கமான சொல்னா களிப்பூட்டக்கூடிய தனிமை. தனிமை கிடையாது, தனித்திருத்தல் அப்படின்னு. அது ஒட்டுமொத்தமாக பாமாவுடைய வாழ்க்கையை நம்ம அப்படி தான் ஆக்சுவலாக நான் பார்க்குறேன். நான் ரொம்ப ஒரு ஆப்டிமிஸ்டிக்கான ஒரு விமன் அவங்க நம்ம பார்த்ததுலேயே. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு இரண்டாவதாக ஒரு நாவல் எழுதும்போது அந்த நாவலில் இருக்கிற ஒரு பெண் கதாபாத்திரம் வந்து கோசலைன்ற பேர் வந்து அவள் வந்து ஆரம்பத்தில் ரமணிச்சந்திரன், லக்ஷ்மி இந்த மாதிரியான நாவல்களை தான் அவள் படிச்சுட்டு இருப்பாள். கதையோட ஆரம்பத்தில் வாழ்க்கையில் அவள் பல பரிமாணங்களை தொட்டு அரசியல் ரீதியாக அவள் நிறைய வழிகளை தாங்கிக் கொண்ட பெண்மணியாக அந்த நாவலோட இறுதியில் அவள் கையில் கருக்கு நாவலை வாசிக்கிற மாதிரி நான் வந்து வச்சுருப்பேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வந்து ஒரு குறியீடாக தான் நான் வந்து அதை வச்சேன். இப்போ இந்த நிகழ்வினுடைய ஒரு முத்தாய்ப்பான தருணம் வந்து நம்ம வந்து இருக்கோம். ஸோ வானம் கலை இலக்கிய திருவிழாவின் இலக்கிய நிகழ்வான வேர்ச்சொல்லில் இந்த வருடம் நாம் இலக்கிய விருது எழுத்தாளர் பாமா அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அந்த விருதை இயக்குனர் pa.இரஞ்சித் அவர்கள் வழங்க எழுத்தாளர் பாமா அவர்கள் பெற்றுக்கொள்வார். Please standing ovation everybody for that.
எழுத்தாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள், ஆதவன் தீட்சண்யா அவர்கள் ஆகியோரை மேடைக்கு அழைக்கிறோம். ஏபி ராஜசேகர் அவர்கள், தோழர் பாமா அவர்களை இந்த மேடையில் தற்பொழுது ஏற்புரை வழங்குவதற்காக உங்களுடைய கரவொலிகளுடன் அழைக்கிறேன்.
ஒன்று ரெண்டு சந்தோஷம்னா ஏதாவது பேசலாம். தொடர்ச்சி அடுக்கடுக்காக சந்தோஷ நிகழ்வுகள் வரும்பொழுது என்ன பேசுனேன் எனக்கு தெரியல. இது உங்களோட கரவொலியும் உங்களுடைய மகிழ்ச்சி கடத்தல் அந்த வேவ் லென்த்தில் அதெல்லாம் நான் வந்த நேரத்துலேருந்து நான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதனால் நான் தனிமையெல்லாம் நான் எங்கேயுமே உணரலை. ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து என்னுடைய படைப்புகள் மூலம் நீங்கள் நானும் சந்திக்கிறோம், இந்த நிகழ்வுகள்னால சந்திக்கிறோம். எங்கெங்கே இருந்தாலும் நம்ம மகிழ்ச்சியாக தான் இருக்கிறோம் எல்லாருமே. எனக்கு அதில் மாறாத தீராத ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த மகிழ்ச்சியினால தான் மக்கள்கிட்டேருந்து வர்ற அந்த மகிழ்ச்சியினாலையும் நண்பர்கள், வாசகர்கள், சக எழுத்தாளர்கள், கலைஞர்கள் எல்லாரும் தருகின்ற அந்த மகிழ்ச்சி, ஆதரவு, இதுதான் என்னை வந்து உயிரோட்டமாக வச்சுக்கிட்டு இருக்குது. எனக்கான ஒரு தனி வாழ்க்கைன்னு இல்லை, மக்களோட ஒரு வாழ்க்கை தான் நான் இப்போவும் இருந்துகிட்ருக்கிறேன். அதனால் எனக்கு அவருக்கு அவங்க சொல்லும்போது தனிமை அப்படிங்கிறது பெரிய விஷயமே இல்லை. 30-35 வருஷமாக நான் தனியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து ரொம்ப இனிமையான நேரங்கள் இருக்குது. சுடர்வெளி சொன்ன மாதிரி அதில் பல நேரங்கள் நான் குருவிகளோடு தான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். அதனால் அந்த இயற்கை, குருவி, நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இவங்க வானம்னு தலைப்பு வச்சுருக்காங்க. வானம் எனக்கு வந்து ரொம்ப சொந்தம், நெருங்கின சொந்தம் ஆக்சுவலாக. அப்படியெல்லாம் இருக்குது. அதனால் வாழ்க்கை போயிட்டுருக்குது. இன்னொன்று எனக்கு உந்து சக்தியாக இருக்குது வந்து அடித்தட்டு மக்கள் தான். அது எல்லா நேரமும் நான் சொல்ல முடியும். அவங்க உழைப்பு, களைப்பை மறந்து அவங்க செய்கிற வேலைகள், அவங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் அவர்கள் மகிழ்ச்சியாக கடந்து செல்கின்ற அந்த திறமை, அந்த ஆற்றல் உழைக்கும் போதும் சரி உண்ணும் போதும் சரி, அது நம்ம கிராமத்தில் இருந்து பார்த்தா தெரியும். இந்த சென்னை அல்லது பெரிய நகரங்களில் ஒரு அந்த படபடப்பு, பதட்டம், அது அவசர கோலம் அதெல்லாம் அங்கே இல்லை. ஒரு அமைதியான வாழ்க்கை. இப்போ இன்றைக்கி என் மனசு வந்து அப்படியே ஒரு ஆழமான கடல் போல், உயர்ந்த மலை போல், ரொம்ப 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 அமைதியாக இருக்குது எனக்கு மனசு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதில் இந்த என்னோட ஆவணப்படம் எடுத்த அந்த நண்பர்கள் என் வாழ்க்கையை ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டின மாதிரி எல்லாத்தையும் காட்டிட்டாங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப ரொம்ப இப்படித்தான் நம்ம நானே என்னை திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு நேரம் அது. ஒரு சிரிப்பும் வருது, அழுகை வருது, அந்த மாதிரியான ஒரு மனசில் வந்து இருக்குது. எத்தனையோ விருது வாங்கியிருக்கிறேன். அதான் சொன்னேன், கிராஸ்வேர்ட் டெல்லி போய் வாங்கினது, என்னென்னவோ இப்படி நிறைய வாங்கியிருக்கிறேன். தலித் கலை இலக்கிய இரவு விருது இப்படின்னு வந்தாலுமே இப்போ கூட அவ்வை விருதுன்னு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணி அவங்க பண்ணாங்க. ஆனால் இது வந்து எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரி இல்லைன்னா கூட நான் இன்னைக்கு காலையிலே வந்துடணுன்னு தான் ஆசைப்பட்டேன், வந்து முழுசும் இருக்கணுன்ட்டு. இது என்ன சொல்கிறது, நம்ம வீட்டிலே திருமணம் இந்த மாதிரி ஏதாவது விழாக்கள் வரும்போது கொண்டாடுவோம்ல, அப்படி தான் இருக்குது எனக்கு. நான் வந்து யாரும் இன்னைக்கு யாருமே எனக்கு தெரியாது, ஒரு சில பேரை தவிர. ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து நம்ம இந்த ஒரு கலாச்சாரம் பண்பாட்டு ரீதியான ஒரு இணைப்பில் நம்ம இணைஞ்சு நம்ம வந்து இன்றைக்கி நாள் பூரா போயிட்டுருக்குறோம். அந்த கலாச்சாரம் வந்து கலகலப்பு ஒரு பக்கம், கலகம் ஒரு பக்கம், இந்த ரெண்டும் தான் என் வாழ்க்கையில் ரெண்டுமே இருக்குது. கலகம் மட்டும் இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாது. கலகலப்பு மட்டும் இருந்தாலும் வாழ்க்கை ரொம்ப மொன்னையாக தெரியும். அது எதை கடத்தாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கணும் அப்படின்னு இல்லை. நம்ம எதிர்க்கு நிற்கும் பொழுது தான் நம்ம வந்து அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ரெண்டாவது, தனிமை வந்து வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே தனிமையாக தான் இருப்போம், அதில் சந்தேகமே இல்லை. அது கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரி பண்ணாட்டாலும் சரி, கல்யாணங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது பண்ணியிருந்தாலும் அல்டிமேட்டாக வந்து அந்த கணவன் மனைவி தனிமையாக இருந்தால் தான் அதில் அமைதியையும் மகிழ்ச்சியும் பார்க்க முடியும். மெஸ்அப் பண்ணக்கூடாது. அவர் சொல்வார், லெபனான் ரைட்டர் கலீல் கிப்ரான் சொல்வார்ல, let there be space between யூன்னு சொல்வார். அந்த ஸ்பேஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கணும். நண்பர்கள், கணவன் மனைவி, எந்த உறவுக்குமே அப்படி இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைவும் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு அந்த எழுத்தாளர் ரொம்ப பிடிக்கும். இதை வந்து எனக்கு நான் ஏற்கனவே நம்ம ரஞ்சித்திட்ட நாங்கள் சொன்னேன், எனக்கு வார்த்தைகள் இல்லை இதுக்கு நன்றி சொல்ல. ஆனால் இன்னொன்று நான் அவர்கிட்ட என்ன சொல்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன்னா, இது உங்களோட பொறுப்பு தான், உங்கள் கடமை. நீங்கள் வந்து தலித் ஜாதி ஒழிப்பு, தலித் எழுத்து, ஏன்னா தொடர்ந்து இப்போ ஏன்னா எனக்கு அடுத்த தலைமுறைகள் எழுத வரும்பொழுது அவங்கள வந்து நம்ம முன்னாடி போகிறவங்க வந்து அவங்கள கண்டிப்பாக அரவணைச்சி நம்ம பாதை காட்டி கூட்டிகிட்டு போகணும் தான். அதற்கான பெரிய ஒரு பொறுப்பு உங்கள் தோளில் நீங்களாக எடுத்திருக்கீங்க. நீங்களாக அதுக்கான எல்லா வேலையும் செய்கிறீங்க. அதுக்கு நாங்களாம் உங்களுக்கு ஒரு துணையாக இருப்போம். இந்த ஒரு நாளுக்கும் இந்த ஒரு மகிழ்ச்சிக்கும் இந்த ஒரு நிறைவான நண்பர்கள் தோழர்கள் அவ்வளோ பேருக்கும் நீ இந்த வாய்ப்பை நீ உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. எல்லாருமே உங்களை வந்து வாழ்க்கையில் மறக்க முடியுது. ஏன்னா அந்த நீங்கள் கௌதமனுக்கு ஒரு ராஜம், இது ஸ்டாலின் ராஜாங்க வரலாற்றை வழிமறித்தவன்னு உங்களுக்கு அதை தான் சொல்ல முடியும். அவர் வழிமறித்தார், நீங்கள் வரலாற்றை சரியான வழியில் கொண்டு போகக்கூடிய ஒரு பணியில் இருக்கிறீங்க. அதனால் அதற்கான ஆதரவும் அன்பும் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். நீங்கள் செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். இங்கே பேசின எல்லாருமே எந்த அளவுக்கு இந்த தலித் இலக்கியத்தின் மீது தீராத காதல் கொண்டிருக்கிறீங்க, எவ்வளோ ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு இருக்கிறீங்க, எவ்வளோ ஒரு ஆசையோடு இருக்கிறீங்க, இந்த சமுதாய பொறுப்போடு இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் இவ்வளோ பேர் இங்கே வந்து உட்கார்ந்து இதை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள்ளே எந்த மாதிரியான ஒரு நெருப்பு இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு புரிய முடியுது. ஏன்னா சிறு நெருப்பு தான் பெரிய நெருப்பு, சமுதாயத்தின் அநீதிகளை அழிக்கக்கூடிய பெரிய ஒரு நெருப்பை உண்டாக்கும். அந்த ஒரு நெருப்பை சுமந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் இங்கே வந்திருக்கீங்க, அது எனக்கு புரியுது. அவங்க சொன்ன மாதிரி வழக்கமாக விழா முடியும் பொழுது காலியாக இருக்கும் எல்லாமே. இன்றைக்கி இவ்வளோ பேர் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே ஒரு நோக்கத்தோட, லட்சியத்தோட, சமுதாய பொறுப்போடு நீங்கள் அமர்ந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மகிழ்ச்சியில் நீங்கள் என்னோட மகிழ்ச்சி நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்கு உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் ஒவ்வொரு ஆண்டும் எழுத்தாளர்கள் தொடர்ந்து இது போல் வந்து அவங்களோட படைப்புகளும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை பாடங்களும் சரி எல்லாருக்கும் பயன்படணும். நீங்கள் சொன்ன மாதிரி என்னோடய வாழ்க்கை வந்து ஒரு பரிசோதனையான வாழ்க்கை தான். ஏன்னா இது வந்து நானே தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை. ஆனால் எளிதான வாழ்க்கை இல்லை, கஷ்டம்தான். நான் கான்வென்ட் வந்து வந்ததுலேருந்து பல வகையான மேடு பள்ளங்கள் ஏற்றத்தாழ்வுகள் போனாலுமே, ஆனால் இது ஷார்ட்டாக சொன்னால் வேர்த் சஃபரிங், இந்த கஷ்டப்படுறது சரிதான். ஏன்னா இதோட பலன் வந்து வேற, ரொம்ப பிரம்மாண்டமான பலன். என்னை பார்த்து எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, என்னை பார்த்து எத்தனை பேர் எழுதுறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னை பார்த்து ஓகே வாழ்கிறது ரொம்ப எளிது தான், இனிது தான் அப்படின்னு நம்பிக்கையோட வாழ வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தன் முனைப்போடு வந்தவங்க இருக்கிறாங்க. அந்த கான்ஃபிடென்ட் லெவல் உயர்த்தப்பட்ட இளைஞர்கள் இளம்பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் நேரம் கருதி நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்லலை. நிறைய நீங்கள் இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க.
இவங்களை பற்றி சொல்லணும்னா மனுஷில் இந்த அம்பேத்கரும் ஜீசஸ் இதை வந்து மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க, சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே அப்படியே சொன்னாங்க. அது ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் ஒரு சுழி போட்டு தொடங்குறதுன்னா நம்ம பணியாளர் மார்க் அவர்களை நான் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அந்த பாடம் படிக்கும்போதும் சரி, இப்பொழுது அந்த கருக்கை வந்து ஒரு புத்தகமாக
ஐயா மேடைக்கு வாங்க ஐயா, please come on the stage.
அவருக்கு
வாங்க ஐயா.
நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதுபோல் இந்த நம்ம சமுதாயமும் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. தொடர்ந்து தலித் மக்களுக்கு அவர் செய்திட்டுருக்கிறாரு.
குறிப்பாக அவங்க அந்த கருக்கு நாவல் எழுதுறதுக்கு நீ இந்த நாவல் எழுது நல்லா வெளிவரும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையை கொடுத்தவர் முதல் முதல்ல ஐயா தான். அந்த ஆவணப்படத்தில் அதை சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி எல்லா மனுஷனுக்கும் ஒரு மென்டார் இருப்பாங்க, அவங்க தான் நம்மளை வாழ்க்கையில் ரொம்ப நகர்த்தி கொண்டு போவாங்க.
அடுத்ததாக ஆவணப்படம் எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நான் ஏதோ எப்படியோ எப்படி எப்படியோ பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நான் ரொம்ப ரசிக்கக்கூடிய வகையில் செஞ்சுருந்தாங்க அவர் விஜய் அந்த டீம் எல்லாருமே. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி. அடுத்ததாக இந்த தலித் இலக்கியம் திசை காட்டிய அந்த புத்தகத்தை வந்து தொகுத்து என்னுடைய அப்பாவின் சுயசரிதையும் அதில் சேர்த்து அதோடு பல பல பேரிடம் கட்டுரைகள் வாங்கி அதை ஒரு அழகிய புத்தகமாக தொகுத்து கொண்டு வந்த ஜெகநாதன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யாரையாவது நான் விடுபட்டிருந்த பேர் அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப நெஞ்சம் பொங்கி வழியும் போது சில சமயம் மறதி வந்துடும், மன்னிச்சுக்கோங்க. நன்றி. என்னோட அக்கா அவங்க குழந்தைங்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்கள ஒரு நிமிஷம் வேணால் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அவங்க அப்புறமா. டைவர்சிட்டி.
எழுத்தாளர் பாமா அவர்களுடைய உறவினர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ ஒரு முக்கியமான மேடை அவங்களுக்கு, அவங்களுடைய உறவினர்கள் உடன் இருக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. Please clap for them. அவ்வளோதான் நிறைவு. நான் ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன், சின்ன சின்ன இந்த மாதம் முடிஞ்சு இது மட்டும் ஃபங்க்ஷன். அதான் அதான் அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுத்துருங்க.
யார் சுரேஷ்? ஏய், உர்றா உர்றா. சூப்பர். நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களில் உறவினர்கள், நண்பர்கள் கூட இருக்கிறது எவ்வளோ முக்கியம் நமக்கெல்லாம் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தருணம் தான் இது. நன்றி, நன்றிம்மா. Thank you so much.